ஓம் அகத்தீஸ்வராய நமஹ.
அடுத்ததாக காட்பாடியிலிருந்து ஸ்ரீதேவி என்ற நேயர் கேள்வி கேட்டிருக்காங்க guruji. ஆஹ் ஐயா, எந்திரம் கொடுத்து பூஜை செய்தால் அனைத்து பிரச்சனையும் தீர்ந்துவிடும் என்கிறார்களே, ஒரு செப்பு தகடு உலோகத்தில் ஆன தகடு எப்படி அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்க வல்லமை பெற்றது? மனிதனுடைய கடன் பிரச்சனை, வேலை பிரச்சனை போன்ற அனைத்து பிரச்சனைகளும் தீர்க்க ஒரு செப்பு தகடால் எப்படி தீர்வு கொடுக்க முடியும்? இதை எப்படி சா சாமியார்கள் செய்து தகடு வழியாக மக்களுக்கு கொடுக்கிறார்கள்? இது உண்மையா நம்பும்படியா ஒரு பதிலை உங்களிடமிருந்து எதிர்பார்க்கிறேன்.
ஒரு செப்பு தகடுல எப்படி எல்லாத்துக்கும் தீர்வு கொடுத்துட முடியும்?
ம்.
கடன் பிரச்சனைக்கும் அதே, செய்யணும் பிரச்சனைக்கும் அதே, எப்படி கொடுத்துட முடியும்?
ஆமா, அத எல்லாத்துக்கும் அதே கொடுக்குறாங்க, எப்படி அது முடியும் அப்படின்னு.
எப்படி அது முடியும் அப்படின்னு. இப்போ மொபைல் ஃபோன் வச்சிருக்கீங்க இல்லையா?
ஆ ஆமா.
அதில் சிம் கார்டு இருக்கு, சிம் கார்டு இருக்குது.
ஆமாங்க.
சிம் கார்டில் பார்த்தீங்கன்னா செப்பு தான் இருக்கும்.
ம் ஆமா.
உள்ள பார்த்தீங்கன்னா செப்பு த செப்பு தகடு தான் வச்சிருப்பாங்க.
செப்பு தான் இருக்கு. ஆமா.
அதே செப்பு தகடு தான் பிஎஸ்என்எலுக்கு வச்சிருப்பாங்க, ஏர்டெலுக்கு வச்சிருப்பாங்க, ஏர்செலுக்கு வச்சிருப்பாங்க.
ஏர்செல். ஆ எல்லாத்துக்குமே.
எல்லாத்துக்குமே அதே செப்பு தகடு தான் வச்சிருப்பாங்க. வேற வேற செப்பு தகடு கிடையாது.
ஆமா.
அது எப்படி ஏர்டெலுக்கும் அதே செப்பு தகடு, பிஎஸ்என்எலுக்கும் அதே செப்பு தகடு கேள்வி கேட்க முடியுமா?
ம் கேட்கலாமே.
முடியுமா?
எப்படி சார் இதுக்கு கேள்வி கேட்கும் போது அதையும் கேட்டு பார்க்கலாம்.
கேட்டு பார்க்கணும்.
ஆ ஆமா.
முடியுமா? முடியாது. அது சிம் கார்டுங்க. அதெல்லாம் அதெல்லாம் நம்ம அறிவு கெட்டின இல்ல, அதை அப்படி சொல்லக்கூடாது.
சிம் கார்டு. ஆமா. அது அறிவியல்.
நம்ம நம்ம அறிவு கெட்டினது இல்லைங்க, நம்ம அறிவு கெட்டினது அது இல்லைங்க.
ஆ ஆ
ஏன்னா அது பிஎஸ்என்எல் அப்படின்னா அதுக்கு ஒரு இன்ஜினியர்ஸ் எல்லாம் உட்காந்து பிளான் பண்ணி இதை எப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னு சொல்லி அதை டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதை நம்ம கேட்க முடியாதுங்க, நம்மளுக்கு அவ்வளோ தெரியாதுங்க அப்படின்றத மக்கள் ஒத்துக்கணும்.
ம்
ஏர்டெல் அப்படின்னா ஏர்டெல் அதுவும் அதுதாங்க, ஏதோ செஞ்சிருக்காங்க கொடுக்குறாங்க, ஓகேவா?
ம்
அதே செப்பு தகடு தான் இதுவும் இல்லையா?
ம் ஆமா.
பிஎஸ்என்எல் இருக்கிற செப்பு தகடு ஏதோ ஒன்றத்தை இனம் புரியாத ஒரு காத்தை மேலேருந்து போதை ரிசீவ் பண்றதுன்னு நீங்க நம்புனீங்கன்னா அது பேர் டவர் கிடைச்சிருச்சு எனக்குன்றீங்க.
ரிசிவ். ம் ஆமா.
போன் எடுத்தங்க டவர் கிடைச்சிருச்சுங்க, அங்க போனாங்க டவரே இல்லைங்க,
ம் ம் மாடிக்கு வந்துட்டேன், டவர் கிடைச்சிருக்கு அப்படின்றாங்க.
டவர் கிடைச்சிருச்சு அப்படின்றீங்க. அப்போ அந்த சிம் கார்டு அதுல இருக்க ஒரு செப்பு ஏதோ ஒன்றத்தை தேடி இழுக்குது இல்லையா?
ம் ஆமா.
ஒத்துக்கிறீங்க. அப்ப ஒரே செப்பை நீ ஏர்டெல்லையும் வச்சுக்கலாம், ஏர்செல்லையும் வச்சுக்கலாம், பிஎஸ்என்எல்லையும் வச்சுக்கலாம், ஜியோலையும் வச்சுக்கலாம், எதுல வேணா வச்சுக்கலாம்.
வச்சுக்கலாம்.
அப்போ ஒரே ஒரே செப்பு தகடு நீ கடன் தொலைக்க ஆகும், செய்வனத்து பிரச்சனைக்கும் ஆகும், இதுக்கும் ஆகும்.
ம் சேவை. ஆமா. ஆமா.
அதுவும் உன்னுடைய அறிவு கெட்டாததுதான்.
ஆமா.
எப்படி இந்த சிம் கார்டு வந்து உன்னுடைய அறிவு கெட்டாததோ அதே மாதிரி இந்த செப்பு தகடுல செய்யற தொழில் வசியமும், செப்பு தகடுல ஆக்ரோஷண வசியமும், வசியமும், மோகனமும், தம்பனமும் இது எல்லாமே உங்க அறிவு கெட்டாததுதான்.
அது. ம்
அதை நீங்க ஆராய்ச்சி பண்ண முடியிற அளவுக்கு நீங்க எனக்கு இல்லைங்க, எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைங்க, எனக்கு அதெல்லாம் அறிவு இல்லைங்க அப்படின்னா இதுலயும் அறிவு இல்லைதான்.
ஆ இது ம்
ஏன்னா இது உங்களுக்கு சம்மந்தப்பட்டது கிடையாது.
ம்
அதுல ஆராய்ச்சி பண்ணலாம், இதுலயும் ஆராய்ச்சி பண்ணக்கூடாது. அது ஏதோ ஒரு அலைக்காற்றை வந்து ரிசீவ் பண்ணுது அப்படின்னா சித்தர்களும் இதை எழுதி கொடுக்கும்போது என்ன சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி எழுதுனீங்க அப்படின்னா, இப்ப சிம் கார்டு எடுத்து நல்லா உத்து பாருங்களேன், அதுல சிறு சிறு கோடுகள் இருக்கும்.
கோடுகள் இருக்கும். ஆமா.
அந்த கோடுகள்லாம் கூட சில டாட்ஸ் எல்லாம் இருக்கும்.
ம்.
அந்த அலைக்காற்றை ரிசீவ் பண்றது கரெக்டா இருக்கு. அந்த மாதிரி இந்த செப்பு நம்ம கொடுத்த செப்பு தகடு எடுத்து பாருங்க, அதுலயும் சில கோடுகள் இருக்கும்.
ம்.
லட்சுமி சரஸ்வதி யந்திரம், அகஸ்தியர் யந்திரம், நரசிம்மர் யந்திரம், வாழை பரமேஸ்வரி யந்திரம், ஏ குடிய மறக்க யந்திரம், ஆண் பெண் வசிய யந்திரம், பெண் வசிய யந்திரம், ஆண் வசிய யந்திரம், கணவன் மனைவி வசிய யந்திரம், ஏதோ ஒரு யந்திரம்.
ஆமா. ம். ம். எந்த
அந்தந்த யந்திரத்துக்கு ஒரு தகடு மாறி மாறி தான் ஒரே மாதிரி இருக்காது.
ஆமா. ம். ஒரே செப்பு தகடு தான்.
ஒரே ஒரே செப்பு வேற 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 மாதிரி சக்கரங்கள் இருக்கும்.
சக்கரங்கள்.
அது ஒரு ஒரு சிம் கார்டு ஒரு அலைக்காற்றை இழுக்க முடியுது அப்படின்னா இந்த ஒரு செப்பு தகடும் இழுக்க முடியும். அது இத்தினோண்டே ஒரு சிம் கார்டு இழுக்க முடியுதுன்னா இது இவ்வளவு பெருசா இருக்க ஏன் இழுக்காதுன்ற கேள்வி உங்களுக்கு தெரியணும்.
ம். இது ம்.
என்ன சொல்றாங்க, ஒரு தகடு வீட்டுல வைக்கிறதுனால, ஒரு தகடை வீட்டுல வச்சீங்க அப்படின்னா அந்த தகடு வந்து அதுக்கு தேவையான கதிர்வீச்சை இழுத்துக்குது, அது அந்த பவரை வாங்கி உங்களுக்கு கொடுக்குது.
ம்.
எப்படி கோயில்ல சாமி சிலைக்கு கீழே பிரதிஷ்டை பண்ணும்போது ஒரு தகடை வச்சு மேல பிரதிஷ்டை பண்ணி சாமி சிலையை பிரதிஷ்டை பண்றாங்களோ, பண்ணதுக்கு அப்புறமா எப்படி புரோட்டான் எனர்ஜியை மட்டும் இழுத்து அந்த சாமிக்கும் அந்த கல்லுக்கும் கொடுத்து அதை சாமி ஆக்குதோ, அது எப்படி அந்த கல் மூலியமா மக்களுக்கு வெளிப்படுத்துதோ, அந்த மாதிரி இந்த தகடு வீட்டுல வைக்கும் போது அதே பிரதிபலனை இதுலயும் கொடுக்குது.
ம். அதனுடைய கொடுக்குது.
இதுதான் உண்மையான விஷயம்.
ம்.
இந்த கோயில்ல இருக்கிறது என்னவோ அதே தான் இதுவும்.
ம்.
கோயில்ல இருக்கிறது ஸ்ரீ சக்கரம் எழுதி லட்சுமி தேவி கீழையும், பெருமாள் சக்கரம் எழுதி பெருமாள் கீழையும், சிவன் சக்கரம் எழுதி சிவன் கீழையும் வச்சு பிரதிஷ்டை பண்ணோம்னா வீட்டுக்கு என்ன தேவையோ அதை எழுதியிருப்பாங்க.
ம்.
இந்த வீட்டுல ஏவல் பில்லி சூன்யம் செய்வன இருக்கக்கூடாது, இந்த வீட்டுல இருக்கிற கடன் தொல்லை தீங்கணும் அப்படின்னு சித்தர்கள் எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க.
ம். ம்.
எழுதி வச்சுட்டு போனதை அதை அப்படியே காப்பி பண்ணி இன்னைக்கு எழுதி கொடுத்துட்டு இருக்கோம்.
ம்.
இப்படிதான் எல்லாருமே கொடுக்குறாங்க. புரியுதா?
ஆமா.
இதுதான் சக்கரங்கள் செயல்படுவதற்கான விளக்கம்.
ம். விளக்கம்.
சித்தர்கள் சொல்லியிருக்காங்க, நாங்க அதை செய்யறோம், அது நடக்குது.
ம்.
ஒரு தாயத்து கட்டினா வசியம் ஆயிடுதுன்ற நம்புறீங்க, தாயத்துக்குள்ள இருக்கு தகடு தான் இருக்குது.
ஆமா.
நம்புறவங்க ஆமா நடக்குதுப்பா இருக்குதுப்பா அப்படின்றது நம்புறாங்க இல்லையா?
ம். ஆமா.
அது எப்படி நடக்குது அதை சொல்லுங்க அப்படின்னா உங்களுக்கு நடக்குதா இல்லையா? நடக்குது.
ம்.
உங்க சிம் கார்டுல கால் வருதா இல்லையா?
ம்.
வருது. பேசிட்டு ஆஹ் அது எப்படி வருதா இல்லையா?
காற்றை உணர முடியாத மாதிரி.
வருது. பேசுறீங்களா இல்லையா?
ம்.
பேசுறேன். அப்ப நீங்க நினைச்சது நடக்குதா இல்லையா? நடக்குது.
நடக்குது.
அவ்வளவுதான், அதோட போகணும். அதை விட்டு அதுல போய் ஆராய்ஞ்சு அது எப்படின்னு சொல்லுங்க எப்படின்னு சொல்லுங்க, இது இப்படி இருக்குமா அப்படி இருக்கு, அதை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நீங்க முழுசா படிக்கணும்.
ம். ம். ம்.
செப்பு தகடுக்கு எவ்வளவு நாள் உயிர், பஞ்சலோக தகடுக்கு எவ்வளவு நாள் உயிர், வெள்ளி தகடுக்கு எவ்வளவு நாள் உயிர், காரி தகடுக்கு எவ்வளவு நாள் உயிர், எது எவ்வளவு வேலை செய்யும், எது எந்த கிழமையில எழுதலாம், எந்த கிழமையில எந்த ஓரையில எழுதணும், ஏன் அந்த ஓரையில எழுதணும், அந்த ஓரையில எழுதினாதான் அந்த கதிர்வீச்சு வரும், அந்த கதிர்வீச்சு வரும்போது தான் நீங்க எழுதணும்.
ம். வரும்.
ஏன் பில்டிங் உள்ள உட்காந்து எழுதக்கூடாது, ஏன் ஓட்டிலேயே உட்காந்து எழுதணும், ஏன் குடிசைக்குள்ளேயே உட்காந்து எழுதணும், எவ்வளவு விஷயங்கள் இருக்குது.
ம். ம். எவ்வளவு விஷயங்கள் இருக்கு.
ஒரு இன்ஜினியர் எல்லாம் சேர்ந்து ஒரு சிம் கார்டை பண்றாங்கன்னா ஒரு மாந்திரிகரெல்லாம் சேர்ந்துதான் ஆஹ் இன்ஜினியர்கள்லாம் ஒரு சயின்டிஸ்ட் தான் அதெல்லாம் கொடுத்தாங்க அப்படின்னா சித்தர்கள்லாம் சேர்ந்துதான் இது கொடுத்துருக்காங்க.
அந்த தகட உருவாக்கு. ம்.
சிம் தகடுன்னு ஒண்ணு வந்து எந்திரம், சாமி யந்திரம், பிரதிஷ்டை யந்திரம், இதெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் தான் சிம் கார்டு வந்துச்சே தவிர சிம் கார்டுக்கு அப்புறம் தகடு வரல.
ம். தகடு. ம்.
தகடு வந்ததுக்கு அப்புறம் தான் அது வந்துச்சு. அப்ப சித்தர்கள் அந்த காலத்திலேயே வந்து தெளிவுபடுத்திட்டாங்க, நம்மளுக்கு இனம் புரியாத ஒரு காற்று மேல இருக்குது, அது கதிர்வீச்சா இருக்கலாம், எங்க இருந்தோ வர்ற ஒரு வீச்சா இருக்கலாம், அதை நம்ம இழுக்கிறோம்னா செப்பால இழுக்க முடியும் அப்படின்றத சித்தர்கள் எழுதி வச்சாங்க.
அது வந்து ம். ம். ம்.
அதையே தான் இன்னைக்கு சிம் கார்டு மூலியமாவும் ரிசீவர்ஸ், எல்லா ரிசீவர்ஸும் சொல்றேன், இந்த டிடிஹெச் ரிசீவர், எல்லா ரிசீவர்ஸ் இருக்குல்ல, எல்லா இதுலயும் செப்பு இல்லாம வேலையே நடக்காது.
ரிசீவர் மூலமா. ம். எல்லாத்துலயும். ம்.
அந்த செப்பை வச்சுதான் வேலையே நடக்குது.
ஒரு விதமான ஈர்ப்பு சக்தி அதுல இருக்கு.
ஆமா, பஞ்சலோகங்கள் இருக்கும்.
பஞ்சலோகம்.
செப்பு தகடு மட்டும் இல்லாம சில சிம் கார்டுல எல்லாம் பஞ்சலோகமும் இருக்கும்.
ம்.
மொபைல், எல்லா மொபைல்லையும் தங்கம் இருக்கும்.
ம்.
ஒரு பாயிண்ட் ஆஃப் தங்கம் இருந்தே இருக்கும், தங்கம் இல்லாம இருக்காது.
தங்கம். ம்.
ஏன்னா அது பஞ்சலோகம்.
ம். ம்.
பஞ்சலோகத்துல தான் அதெல்லாம் வேலையெல்லாம் செய்ய வைக்க முடியும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது.
ம்.
இதெல்லாம் தான் இந்த தகடு வேலை செய்ய வைக்கிறதுக்கு ஆஹ் சித்தர்கள் எழுதி வச்ச வழிமுறையின் படி பண்றோம்.
ம். வழிமுறைகள். ம்.
இதுதான் காரணம்.
ம்.
ஆனா அது எப்படின்னு ஆராய முடியாது, ஏன்னா அதை நாம கண்டுபிடிக்கல.
ம். ம்.
சித்தர்கள் கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா இன்னைக்கு வரைக்கும் நானே ஆகட்டும், என்ன சார்ந்தவங்களே ஆகட்டும், இல்ல எவ்வளவோ பேர் இருக்காங்க, யார் யாரும் ஏன் நான் ஒரு தகடு கண்டுபிடிச்சிருக்காங்க அந்த வழியில பண்ணுங்க, முடியாது.
ம்.
அந்த மாதிரி ஒரு விஷயம் கிடையவே கிடையாது.
கிடையாது.
சித்தர்கள் எழுதி வச்சுட்டு போனதை அழிச்சுமே தவிர சித்தர்கள் எழுதி வச்சுட்டு போனதை இன்னும் கொஞ்சம் பெருசு பண்ணி பெருசா பண்ண முடியல, யாராலையும் முடியல.
ம். முடியல.
இதுதான் விஷயம். சித்தர்கள் பண்ணதை அப்படியே பண்ணிட்டு இருக்கோம். இந்த தகடு எழுதி கொடுப்பா, கொடிய மறந்துடுவோம், எழுதி கொடுக்குறோம்.
ம். ம்.
நூறு பேர் கொடுக்குறோம், தொண்ணூறு பேர் நடக்குது, பத்து பேர் நடக்கல.
ம்.
பத்து பேரோட சொல்லிடுறோம், அம்மா நடக்கல என்னன்னு தெரியல, இதுதான் விஷயம், ஆஹ் பாருங்கம்மா அப்படின்னு சொல்லிடுறோம்.
ம்.
தொண்ணூறு பேர் நடக்குது, தொண்ணூறு பேர் நல்லா இருக்காங்களே, இதுதான் விஷயம், இவ்வளவுதான்.
ம். நல்லா இருக்காங்க. ஆமா. ம். ம். நன்றி guruji.